Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 41வது அதிகாரத்தில் மூன்று முக்கியமான விஷயங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று, பார்வோனின் கனவு. அவன் இரண்டு கனவுகள் காண்கிறான். அந்த கனவுகள் வித்தியாசமாக இருக்கிறது. இதற்காக விடை தேடுகிறான். அன்றே அந்த பில்லி சூனியம் செய்கின்றவர்களிடம், ஞானிகளிடமெல்லாம் கேட்கிறான். அந்த கனவுக்கு விளக்கம் கிடைக்கவில்லை. இதனால் யோசேப்பை பற்றி அவன் தெரிந்து கொண்டு அவனை வரச் சொல்லி இந்த கனவுக்கு அவன் விளக்கம் கேட்கிறான். யோசேப்பு வந்தவுடன் இந்த கனவுக்கு ஏற்ற தகுந்த விளக்கத்தை கொடுக்கிறான். அந்த 7 கொழுத்த பசுமாடுகள், 7 வற்றி போன பசுமாடுகள், 7 கதிர் நிறைந்த அந்த கதிர்கள் அல்லது 7 பதர் நிறைந்த கதிர்கள், இது எல்லாத்தையும் விளக்கி கூறுகிறான். அந்த கனவானது 7 ஆண்டுகள் இங்கு இந்த நிலமானது செழித்து விளங்கும், நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் அடுத்த 7 ஆண்டுகள் கடவுள் இந்த நிலத்திலே பஞ்சத்தை கொண்டு வரப்போகிறார் என்று அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கிறான். இதை கேள்விப்பட்டதும் பார்வோன் மகிழ்கிறான். இதான் இரண்டாவது பார்க்கிறோம். பார்வோன் நம்முடைய யோசேப்பை ஒரு மிகப்பெரிய அதிகாரியாக மாற்றுகிறான். எகிப்தினுடைய ஆளுநர் பொறுப்பை அவருக்கு கொடுக்கிறான். இந்த ஆளுநர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு யோசேப்பு அந்த இடம் முழுக்க, அந்த நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து அருமையாக செல்வத்தை சேர்த்து வைக்கக்கூடிய பணியை செய்வதையும் நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, யோசேப்புக்கு மன்னனே ஒரு திருமணம் செய்து வைக்கிறார். அந்த அர்ச்சகருடைய மகளான ஆதினத்தை, போற்றி பெறாவின் மகள் அவள்தான், திருமணம் செய்து வைக்கிறார். இங்குதான் அவருக்கு 2 புதல்வர்கள் பிறப்பதை பார்க்கிறோம். ஒன்று மனாசே, இன்னொன்று எப்ராயிம். மனாசே என்றால் கடவுள் என்னுடைய தந்தையினுடைய குடும்பத்திலிருந்து வந்த துன்பங்களை மறக்கச் செய்தார்.
இரண்டாவது எப்ராயிம் என்பது, இதோ இந்த நாட்டில கடவுள் என்னை பழுக பெருக செய்திருக்கிறார், அவன் என்னை நிறைவடைய செய்திருக்கிறார் என்று அர்த்தம். இந்த ரெண்டு மகன்களை அவர் ஈன்றெடுத்து வல்லமையோடு வாழ்வதையும் நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதரமே, இந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது கண்டிப்பாக யோசேப்பின் வாழ்வில் வல்லமை பெற்றது போல கடவுள் நம் வாழ்விலும் நம்முடைய துன்பங்களை ஏறெடுத்து பார்ப்பார். நமக்கு தேவையான அந்த செல்வங்களையும் கொடுப்பார். நம்பிக்கையோடு அவருக்கு உகந்த பிள்ளையாக வாழும் பொழுது என்ற அந்த நல்ல எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். 2 முழு ஆண்டுகள் கழித்த பின் பார்வோன் ஒரு கனவு கண்டான். அக்கனவில் அவன் நைல் நதிக்கரையில் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அழகிய கொழுத்த 7 பசுக்கள் நதியிலிருந்து கரைக்கு வந்து கோரை புற்களிடையே மேய்ந்து கொண்டிருந்தன. அவற்றைத் தொடர்ந்து நலிந்து மெலிந்த வேறு 7 பசுக்கள் நைல் நதியிலிருந்து வெளிவந்து கரையில் இருந்த மற்ற பசுக்களோடு நின்று கொண்டன. நலிந்த மெலிந்த பசுக்கள் அழகிய கொழுத்த 7 பசுக்களை விழுங்கிவிட்டன. அதன் பின் பார்வோன் துயில் கலைந்தான். மீண்டும் அவன் கண்ணயர்ந்த போது இரண்டாவது கனவு கண்டான். அக்கனவில் செழுமையான பொன் நிறமான 7 கதிர்கள் ஒரே தாளில் காய்ந்திருந்தன. அதன் பின் கீழே காற்றினால் தீந்து போன கதிர்கள் தோன்றின. அந்த பதரான கதிர்கள் 7ம் செழுமையான முற்றிய கதிர்களை விழுங்கிவிட்டன. பார்வோன் கண் விழித்து தான் கண்டது கனவு என்று உணர்ந்தான். காலையில் அவன் மனம் கலக்கமுற்று எகிப்து நாட்டிலுள்ள எல்லா மந்திரவாதிகளையும் ஞானிகளையும் வரவழைத்து தன் கனவுகளை எடுத்துரைத்தான். ஆனால் அவற்றை அவனுக்கு விளக்கி கூறுவார் எவருமில்லை. அப்போது மது பரிமாறுவோனுடைய தலைவன் பார்வோனை நோக்கி, என் பிழை இன்றுதான் என் நினைவிற்கு வருகிறது. பார்வோனாகிய தாங்கள் முன்னோரு சமயம் உம் வழிபரமர் மீது கடும் சினமுற்று அடியேனையும் அப்பம் தயாரிப்போரினுடைய தலைவனையும் காவலர் தலைவனின் வீட்டில் சிறை வைத்தீர். அச்சமயம் ஒரே இரவில் வெவ்வேறு பொருள் கொண்ட கனவுகளை நானும் அவனும் கண்டோம். அங்கே காவலர் தலைவனுடைய ஊழியனாகிய எபிரேய இளைஞன் ஒருவன் எங்களோடு இருந்தான். நாங்கள் அவனிடம் எங்கள் கனவுகளை விவரித்து சொன்னோம். அவன் எங்கள் கனவுகளுக்கு அவனவன் கனவுக்கேற்ப விளக்கம் கூறினான். அவன் எங்களுக்கு விளக்கி கூறியபடியே யாவும் நடந்தன. முன்னைய பதவி எனக்கு மீண்டும் அளிக்கப்பட்டது, அவனோ கழுமரத்தில் ஏற்றப்பட்டான் என்றான்.
பார்வோன் ஆள் அனுப்பி யோசேப்பை அழைத்து வரச் செய்தான். அவர்களும் அவரை காவற்கிடங்கிலிருந்து விரைவாக வெளிக்கொணர்ந்தனர். அவர் முடி திருத்தி கொண்டு புத்தாடை அணிந்து பார்வோன் முன்னிலைக்கு வந்தார். பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் கனவு கண்டேன், ஆனால் அதற்கு விளக்கம் சொல்வார் யாருமில்லை. கனவை கேட்டால் நீங்கள் தகுந்த விளக்கம் கூறுவாய், உன்னை பற்றி சொல்ல கேள்விப்பட்டேன் என்றான். யோசேப்பு பார்வோனுக்கு மறுமொழியாக, நானல்ல, கடவுளே பார்வோனுக்கு நலமிகு மறுமொழி வழங்குவார் என்றார். அப்பொழுது பார்வோன் யோசேப்பிடம் சொன்னதாவது, என் கனவில் நைல் நதிக்கரையில் நான் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது கொழுத்த 7 அழகிய பசுகள் நதியிலிருந்து வெளியேறி வந்து கோரை புல்களிடையே மேய்ந்து கொண்டிருந்தன. அவற்றிற்கு பின் வற்றிய மிகவும் நலிந்து மெலிந்த வேறு 7 பசுக்கள் கரையேறி வந்தன. அத்தகைய அருவருப்பான பசுக்களை எகிப்து நாட்டில் நான் எங்கும் எப்பொழுதும் கண்டதில்லை. நலிந்து மெலிந்த இந்த பசுக்கள் முதலில் வந்த கொழுத்த 7 பசுக்களை விழுங்கிவிட்டன. ஆனால் இவை அவற்றை விழுங்கிய பின்னும் விழுங்கியனவாகவே தெரியவில்லை. முன்பு போலவே மெலிந்து தோன்றின. அதன் பின் நான் துயில் களைந்தேன். மீண்டும் ஒரு கனவு கண்டேன். அதில் செழுமையான முற்றிய 7 கதிர்கள் ஒரே தாளில் தோன்றக் கண்டேன். அவற்றிற்கு பின் தீந்த பதராகி கீழே காற்றினால் கருகி போன வேறு 7 கதிர்களை வெளிவந்தன. இந்த பதரான 7 கதிர்கள் அழகிய 7 கதிர்களை விழுங்கிவிட்டன. இதை பற்றி மந்திரவாதிகளிடம் சொன்னேன். ஆனால் எவராலும் எனக்கு பொருள் கூற முடியவில்லை. அதற்கு யோசேப்பு பார்வோனை நோக்கி, பார்வோனாகிய தாங்கள் கண்ட கனவுகள் குறிப்பன ஒன்றே. கடவுள் தாம் செய்யவிருப்பதை பார்வோனுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். 7 நல்ல பசுக்கள் 7 ஆண்டுகளை குறிக்கும். 7 நல்ல கதிர்கள் 7 ஆண்டுகளை குறிக்கும். ஆக கனவுகள் குறிப்பன ஒன்றே. அவற்றிற்கு பின் வந்த மெலிந்த அவருடைய 7 பசுக்கள் 7 ஆண்டுகளை குறிக்கும். பதராகி வெப்ப காற்றினால் தீந்து போன 7 கதிர்கள் பஞ்சம் நிறைந்த 7 ஆண்டுகளை குறிக்கும். நான் பார்வோனாகிய தங்களுக்கு சொன்னது போலவே கடவுள் தாம் செய்ய இருப்பதை பார்வோனாகிய தங்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். எகிப்து நாடெங்கும் மிக வளமான 7 ஆண்டுகள் வரவிருக்கின்றன. அதன் பின் 7 ஆண்டுகள் பஞ்சம் நிலவும். அப்பொழுது எகிப்து நாட்டின் அனைத்து வளமும் மறந்து போகும் அளவிற்கு அந்த நாட்டை பஞ்சம் பாழாக்கும். நாட்டின் வளமை நினைவுக்கே வராது. வரவிருக்கும் அந்த பஞ்சம் அந்த அளவிற்கு கடுமையாக இருக்கும். இது கடவுளால் உறுதி செய்யப்பட்டுவிட்டது என்பதற்கும் அவரால் விரைவில் நிறைவேற்றப்படும் என்பதற்கும் அறிகுறியாகவே பார்வோனுக்கு கனவு இருமுறை வந்தது. எனவே பார்வோன் உடனடியாக மதிநுட்பமும் ஞானமும் செறிந்த ஒருவனை கண்டுபிடித்து எகிப்து நாட்டின் அதிகாரியாக அமர்த்த வேண்டும். மேலும் 7 வளமான ஆண்டுகளின் எகிப்து நாட்டின் விளைச்சலில் 1/5 பகுதியை கொள்முதல் செய்யுமாறு மேற்பார்வையாளர்களையும் பார்வோன் தொடர்ந்து நியமிக்கட்டும். வரவிருக்கும் வளமான இந்த ஆண்டுகளிலேயே தானியம் முழுவதையும் பார்வோனுடைய அதிகாரத்தில் அவர்கள் கொள்முதல் செய்து பின்னர் உண்ண கொடுப்பதற்கென நகர்களில் சேமித்து வைக்கட்டும். எகிப்து நாட்டில் பஞ்சம் வரவிருக்கும் 7 ஆண்டுகளில் பயன்படுத்துமாறு தானியம் இவ்வாறு சேமித்து வைக்கப்படட்டும். நாடும் பஞ்சத்தினால் அழியாதிருக்கும் என்றார். அவர் சொன்னது பார்வோனுக்கு அவன் அலுவலர் அனைவருக்கும் நலமென தோன்றியது. பார்வோன் தன் அலுவலர்களை நோக்கி, இறையாவி பெற்றுள்ள இவரைப் போல் வேற எவரையும் நாம் காண முடியுமோ என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, இவற்றையெல்லாம் கடவுள் உம் ஒருவருக்கே அறிவித்துள்ளார். உம்மை விட மதிநுட்பமும் ஞானமும் செறிந்தவர் யாரும் இல்லை. எனவே நீரே என் அரண்மனையினுடைய பொறுப்பை ஏற்பீர். உன் வார்த்தைக்கு என் மக்கள் எல்லாரும் அடிபணியட்டும். அரியணையில் மட்டும் நான் உமக்கு மேற்பட்டவனாய் இருப்பேன் என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, இதோ எகிப்து நாடு முழுவதற்கும் உம்மை அதிகாரியாக நியமிக்கிறேன் என்று சொன்னான். உடனே பார்வோன் தன் கையில் அணிந்திருந்த அரச கணையாழியை கழற்றி அதை யோசேப்பு கையில் அணிவித்து அவருக்கு பட்டாடை உடுத்தி பொன் கழுத்தணியை அவருக்கு அணிவித்தான். மேலும் அவரை தன் இரண்டாம் தேரில் வலம் வரச் செய்து இவருக்கு முழந்தாளிடுங்கள் என்று ஏவலர் கட்டியும் கூறச் செய்தான். இவ்வாறு எகிப்து நாடு முழுவதற்கும் அவரை அதிகாரியாக்கினான். மேலும் அவன் யோசேப்பை நோக்கி, பார்வோனாகிய நான் கூறுகிறேன், உமது ஒப்புதலன்றி எகிப்து நாடெங்கும் எவனும் கையையோ காலையோ உயர்த்தக்கூடாது என்றான். பின் பார்வோன் யோசேப்பிற்கு சாபனாத்து பனேகா என்று புதிய பெயர் சூட்டி ஓன் நகர் அச்சரகர் போற்றிபெராவின் மகளான ஆதினத்தை அவருக்கு மணம் முடித்து வைத்தான். எகிப்து நாடு முழுவதற்கும் யோசேப்பு ஆளுநரானார். எகிப்து மன்னராகிய பார்வோனிடம் பணியேற்ற பொழுது யோசேப்பிற்கு வயது 30. அவர் பார்வோனிடம் விடை பெற்று எகிப்து நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார். வளமிக்க 7 ஆண்டுகளில் நிலம் மிகுதியான விளைச்சல் தந்தது. அந்த 7 ஆண்டுகளில் எகிப்து நாட்டில் விளைந்த எல்லா உணவுப் பொருட்களையும் நகர்களில் அவர் சேகரித்து வைத்தார். ஒவ்வொரு நகரிலும் அதை சுற்றியுள்ள வயல்களில் விளைந்த உணவுப் பொருட்களை சேமித்து வைத்தார். கடற்கரை மணல் அளவிற்கு மிகுதியான தானியத்தை யோசேப்பு கொணர்ந்து குவித்தார்.
கணிக்க இயலாத அளவிற்கு உணவுப் பொருட்கள் சேர்ந்தமையால் கணிப்பதை நிறுத்தினார். பஞ்சமின் ஆண்டு வரும் முன்னே யோசேப்பிற்கு ஓன் நகர் அர்ச்சகர் போற்றிபெராவின் மகள் ஆதினத்து மைந்தர் இருவரை பெற்றெடுத்தாள். யோசேப்பு எல்லா துன்பங்களையும் தந்தையின் வீட்டையும் கடவுள் மறக்கச் செய்தார் என்று சொல்லி தலைமகனுக்கு மனாசே என்று பெயரிட்டார். பின் நான் துன்புற்ற இந்த நாட்டில் கடவுள் என்னை பழுகச் செய்தார் என்று சொல்லி அடுத்தவனுக்கு எப்ராயிம் என்று பெயரிட்டார். எகிப்து நாட்டின் வளமான 7 ஆண்டுகள் முடிவுற்றன. யோசேப்பு முன்னறிவித்தபடி 7 ஆண்டு பஞ்சம் தொடங்கியது. எல்லா நாடுகளிலும் பஞ்சம் தலைவிரித்தாடியது. ஆனால் எகிப்து நாடு முழுவதற்கும் உணவு கிடைத்தது. எகிப்து நாடு முழுவதும் பஞ்சம் வந்தபோது மக்கள் பார்வோனிடம் வந்து உணவுக்காக ஓலமிட்டனர். பார்வோன் எகிப்தியர் அனைவரையும் நோக்கி, யோசேப்பிடம் செல்லுங்கள், அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று கூறினான். நாடு முழுவதும் பஞ்சம் பரவிய பொழுது யோசேப்பு களஞ்சியங்களை திறந்து எகிப்தியர்களுக்கு தானியங்களை விற்குமாறு செய்தார். ஏனெனில் எகிப்து நாட்டில் பஞ்சம் கடுமையாக இருந்தது. உலகமெங்கும் கொடும் பஞ்சம் நிலவியது. அனைத்து நாட்டு மக்களும் யோசேப்பிடம் தானியம் வாங்க எகிப்திற்கு வந்தார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.